நாம் சாதம் வடித்து வைத்திருந்தோம் என்றால் 10 நிமிடத்தில் இதை ரெடி செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வேக வைத்த புழுங்கலரிசி சாதத்தில் உடனடியாக பிரியாணி செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நார்மல் ரைஸ் வைத்து செய்யும் பிரியாணிக்கு பீன்ஸ் கேரட்டை பொடிதாக நறுக்கி விடலாம். இந்த அளவு பொடிதாக நறுக்கிய பின் வெங்காயம் தக்காளி நறுக்கி விடலாம். நாம் வெங்காயத்தை மெலிதாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெங்காயம் தக்காளி நறுக்கிய பின் பிரியாணி ரெடி செய்து விடலாம். நாம் வடித்த புழுங்கலரிசி சாதத்தில் வெஜிடபிள் பிரியாணி செய்வதற்கு 3 ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெய்யுடன் நாம் சிறிது எண்ணெயும் சேர்த்து விடலாம். நெய் நன்றாக காயவும் பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு அனைத்து பிரியாணி மசாலாவையும் சேர்த்த பின் சிறிது குங்குமப்பூ சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதனுடன் சிறிது முந்திரி பருப்பு சேர்த்து விடலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து விடலாம். மசாலா நன்றாக பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் நாம் காய்கறி, வெங்காயம், தக்காளிக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். நாம் சாதத்தில் ஏற்கனவே உப்பு போட்டதால் நாம் வெங்காயம், தக்காளி, காய்கறிகளுக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்கும் போதே உப்பு சேர்ப்பதால் விரைவாக வதங்கி வந்துவிடும். நாம் 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகும் வரை வதக்கிய பின்னர் நாம் தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். நாம் தக்காளி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிடம் வதக்கினோம் என்றால் நன்றாக வதங்கி வந்துவிடும். வெங்காயம் தக்காளி இந்த அளவு வதங்கவும் நாம் நறுக்கிய பீன்ஸ் கேரட்டை சேர்த்து விடலாம். பீன்ஸ் கேரட் சேர்த்து ஒரு நிமிடம் வெங்காயம் தக்காளியுடன் வதக்கிய பின்னர் நாம் மசாலாக்களை சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, கரம் மசாலா 1 ஸ்பூன். ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவை நாம் நன்றாக காய்கறியுடன் மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி பட்டர் பீன்ஸ் இருந்தால் இந்த சமயம் நாம் வேக வைத்து சேர்த்து விடலாம். அதுவும் டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு வதங்கவும் நாம் சிறிதளவு தண்ணீர் தெளித்து விடலாம். நாம் மிக குறைவாக தண்ணீர் தெளித்து மூடி போட்டு 5 நிமிடம் வைத்து விடலாம். நமக்கு காய்கறி நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீர் வற்றி காய்கறிகள் வெந்து வந்த பின் நாம் மல்லி இலை தூவி விடலாம். மல்லி இலை தூவி நன்றாக கிளறி நாம் வடித்த சாதத்தை இதனுடன் சேர்த்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் வடித்த சாதத்தை சேர்த்து மெதுவாக கிளற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், சாதத்தை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து நாம் ஒரு முடி எலுமிச்சை சாறை ஊற்றிவிடலாம். நாம் லெமன் ஜூஸ் சேர்ப்பதால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் லெமன் ஜூஸ் சேர்த்து ஒரு முறை கிளறி வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் சாதம் வடித்து வைத்திருந்தோம் என்றால் 10 நிமிடத்தில் இதை ரெடி செய்து விடலாம். தயிர் வெங்காயம் வைத்து சாப்பிட்டாலே மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உடனடியாக செய்யக்கூடிய இந்த வெஜிடபிள் பிரியாணியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.